எனக்கு பார்த்தீங்கன்னா பிறவிலிருந்து எனக்கு 2 காலுமே கிடையாது, கையில் வந்து விரல்கள் கிடையாது. ஸோ இந்த சமுதாயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்கிறேன். சிறு வயதுலேயே எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. என்னைய வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. இன்னொருத்தர் என்னை தத்தெடுத்தா என்னைய படிக்க வச்சாங்க.
90% மாற்றுத்திறன் கொண்ட சந்தானகுமாரின் உடலில் 10% உறுப்புகள் மட்டுமே இயங்கும் தன்மையுடையவை. ஆனால் நம்மில் பலரால் செய்ய முடியாத பல திறமைகளை சந்தானகுமாரால் செய்ய முடியும். தமிழர்களின் பாரம்பரிய கலையான mallar kambam விளையாட்டில் சவால்களை மீறி சந்தானகுமார் சாதித்து வருகிறார். சந்தானகுமார் மட்டுமல்ல, ஒற்றை கையில்லாத பிரபு, உயரம் குறைவான மணிகண்டன், இடுப்புக்கு கீழே வேலை செய்யாத கரிகாலன், நடக்க முடியாத சபரிநாதன் உள்ளிட்ட பல மாற்றுத்திறனாளிகள் இணைந்து தமிழ்நாட்டின் முதல் மாற்றுத்திறனாளிகள் mallar kambam குழுவை உருவாக்கியுள்ளனர்.
வாழ்க்கையில் ரொம்ப சிக்கலான சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு மன உளைச்சல் ஆளாகி ரொம்ப வேதனையெல்லாம் பட்டோம். அதுக்கப்புறம் இப்போ தான் தெரியுது, சரி இதுக்கப்புறம் இந்த சமுதாயம் இப்படி தான் இருக்கும், நம்ம இந்த சமுதாயத்துக்கு நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும்னு சொல்லி ஒரு புது முயற்சிகள் பண்ணிகிட்ருக்குறோங்கண்ணா.
நாங்கள் எங்கள் குழுவோடு வந்து முதல் முதலாக இந்த சென்டரில் வந்து பார்க்கும்பொழுது எங்களுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை இல்லை. ஏன்னா கை கால் இருக்கிற பசங்க தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் எப்படி மாஸ்டர் பண்ணுவோம், எங்களுக்கு கை கிடையாது, காலு கிடையாது, ஸோ ஒருத்தர் காது கேட்காது, நாங்கள் இப்படி குறைபாடாக இருக்கிறவங்க நாங்கள் எப்படி பண்ணும்பொழுது தான் அவர் வந்து எங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை ஊட்டி, ஸோ உங்களாலையும் பண்ண முடியும்னு சொல்லிட்டு எங்களுக்கு பயிற்சி கொடுத்தாரு சார்.
5 வயதில் மல்லர் கம்பத்தில் ஏறிய மல்லன் ஆதித்தன் mallar kambam விளையாட்டில் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பல பதக்கங்களை வென்றுள்ளார். ஆனால் தான் கற்றுக்கொண்ட பாரம்பரிய கலையை மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக பயிற்சியளித்து அவர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக உருவெடுத்துள்ளார்.
நாங்களாம் வந்து நார்மல் பசங்களாம் சொல்லிக் கொடுப்போம். அவங்களுக்கு இப்போ ஒரு சில பேர் கை இருக்காது, சில பேர் கால் இருக்காது. நம்ம ஒரு இமேஜின், இப்போ கை இல்லைன்னா நம்ம அதை எப்படி பண்ணுவோம் அப்படின்ற ஒரு இமேஜின் பண்ணி அந்த மாதிரி அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். உண்மையாக நார்மலாக சொல்லிக் கொடுக்குறவங்களோட அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது தான் அவங்க அவ்வளோ ஒரு இதுவாக ஸ்போர்ட்டிவாக எடுத்து நம்ம முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கையோடு பண்ணாங்க. சொல்லிக் கொடுக்கவும் நல்லா இருந்துச்சு, அவங்களுக்கும் கற்றுக்கவும் நல்லா இருந்துச்சு. அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் சார், அவங்க டான்ஸு மட்டும்தான் எங்களுக்கு பண்ண முடியுன்ற ஒரு இதை தாண்டி எங்களால் எல்லா விளையாட்டும் பண்ண முடியும், எல்லா கலையும் பண்ண முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட் அவங்களுக்கும் வந்திருக்கு, அவங்கள பார்க்குற மற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்திருக்கு சார். அது
இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கால் கிடையாது, எங்கள் குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு கை இல்லாமல் இருக்காங்க, அப்புறம் காது வாய் பேசாமல் இருக்காங்க, ஷார்ட்டாக இருக்காங்க, அப்படின்னா வளர்ச்சியே இல்லாமலாம் இருக்காங்க, அப்புறம் ரெண்டு காலுமே இல்லாமலாம் இருக்காங்க. அவங்களாம் ஒவ்வொருத்தங்களையுமே வந்து இந்த மலர்க்கம்ப கலையை வந்து நாங்கள் வந்து எப்படி பண்ணுறது எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து எங்களுக்கு நாங்கள் மெயினாக வந்து நாங்கள் எதுக்கு நாங்கள் மெயினாக பண்ணுறோம்னா தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கைங்கிற அந்த ஒரே ஒரு இதை நாங்கள் மெயினாக வச்சு எங்களாலையும் பண்ண முடியும், எங்களை பார்க்குற நார்மல் பீப்புள்ஸாலையும் பண்ண முடியும், மாற்றுத்திறனாலையும் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் முடங்கி போகாமல் எல்லாம் வீட்டிலே இருக்காமல் எல்லாத்தையும் வெளில கொண்டு வந்து இந்த மலர்க்கம்ப கலை பார்த்தீங்கன்னா வந்து அழிஞ்சிட்டு இருக்கு. இந்த கலையும் அழிய விடாமல் நாங்கள் வெளில எடுத்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த சமுதாயத்தில் நம்ம எப்படி சாதிக்க போகிறோம், எப்படி வாழ போகிறோம், எல்லாரும் மாதிரி நம்மளும் வாழ்வோமா, நிறைய கேள்விக்குறிகள் போயிட்டு இருக்கும்பொழுது தான் இந்த கலைக்குள்ளே வந்து நாங்கள் பேரு புகழ் எடுத்து ஒரு சிஎம் லெவலில் நாங்கள் போகும்பொழுது தான் உலகம் முழுவதும் பேசப்படுறோம்.
நான் இருக்கிறது வந்து 90% தான். அதாவது ஒரு மனிதன் வந்து 100% இருக்கணும். இப்போ என்னோட சதவீதம் பார்த்தீங்கன்னா 90%, 10% தான் நல்லா இருக்கிறது. 90% வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் டாக்டர் சர்டிஃபிகேட் இருக்குதுங்க. ஸோ அதான் சொல்கிறேன் இல்லைங்களா, நம்ம 10% இருந்தாலுமே மற்றவங்களுக்கு ஒரு ஊக்கத்துவம் கொடுத்து மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்லேயே முடங்கி கிடங்கி இருக்கிறாங்க. இப்போ எங்கள் மாதிரி பார்த்து அவங்களும் வந்து போட்டியில் கலந்துக்கணும் அப்படின்றக்காக சொல்கிறேங்க.
மல்லர் கம்ப கலையை மாற்றுத்திறனாளிங்க தமிழ்நாட்டில் நம்ம குழு தான் ஸோ பண்ணதாக ஒரு பெருமை எங்களுக்கு. அப்புறம் நிறைய வாய்ப்புகள் கிடச்சி, மேடை நிகழ்ச்சிகள், கல்லூரி, நிறையா பொது நிகழ்ச்சிகள் கிடச்சிது. இந்த மல்லர் கம்ப கலையை எடுத்துன்னு போயிட்டு நாங்கள் அந்த ஸ்டேஜில் பொருத்தி பண்ணி அதில் கிடைக்கிற தொகையை வச்சு தான் எங்களுடைய மருத்துவம், கல்வி, வாழ்வாதாரம் ஸோ எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மல்லர் கம்ப கலை மூலயமா நிறைய விருதுகள், மெடல்கள் நிறையா சாதிச்சிருக்கோம்.
கிரிக்கெட் உள்ளிட்ட மற்ற விளையாட்டுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கென்று தனி போட்டிகள் நடத்தப்படும் நிலையில் mallar kambam விளையாட்டிலும் பிரத்யேகமாக தனி போட்டிகள் நடத்த வேண்டும் என்பது இவர்களின் கோரிக்கையாக உள்ளது.